கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் பத்தாவது வசனம். உங்கள் அன்பு மாயமற்றதா இருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள். சகோதர சிநேகித்த சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள். கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். என் அன்பு இறை மக்களே, பவுலடிகளா பவுலடிகளார் அவர்கள் ரோமர் பனிரெண்டாம் அதிகாரத்திலே ஒன்பது பத்து வசனம் நமக்கு மிக மிக வாழ்க்கை நடைமுறைக்கு ஏற்ற கிறிஸ்து நாம மகிமைப்படுகிற அளவுக்கு நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்று இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுகிறார். ஒன்பதாவது வசனத்தில் என்ன சொல்லுகிறார்? உங்கள் அன்பு மாயமற்றதா இருப்பதாக. அதாவது உண்மையான அன்பை நீங்கள் வெளிப்படுத்துகின்ற கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும். அன்பு செலுத்துகிறது போல் நடிக்கக்கூடாது, அன்பு இருப்பது போல் வேஷம் போடக்கூடாது என்பதை அங்கு மையப்படுத்துகிறார். தீமையை வெறுத்துவிட்டு நன்மையான காரியங்களை பற்றி கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே தீமை சூழ்ந்திருக்கிறது நம்முடைய வாழ்க்கையிலே. அப்படி சூழ்ந்திருக்கிற இந்த சமுதாயத்திலே அந்த தீமையை விலக்கி நன்மையான காரியத்தை மட்டும் பற்றி கொள்ளுகிற கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்து பத்தாவது வசனத்திலே கனம் பண்ணுகிறதிலே முந்திக் கொள்ள வேண்டும், சகோதர சிநேகத்திலே ஒருவருக்கொருவர் பட்சமாய் இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். முதலில் வணக்கம் செலுத்துவது யார்? முதலில் தோத்திரம் செலுத்துவது யார்? கனம் பண்ணுவதிலே நாம் முந்திக் கொள்ள வேண்டும் என்று நமக்கு திருமறை கட்டளையிடுகிறது. ஆனால் இப்போது இருக்கிற காலத்திலே அந்த வணக்கம் செலுத்துவதும் தோத்திரம் செலுத்துவதும் காணாமல் போய் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்காமல் மரியாதை இல்லாத ஒரு சூழ்நிலை எல்லா இடங்களிலும் காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். கடவுள் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு பேசுகிறார். நம்முடைய அன்பு உண்மையாக இருக்க வேண்டும், தீமையை வெறுக்க வேண்டும், கனம் பண்ணுகிறதிலே முந்திக் கொள்ள வேண்டும். இதுதான் கடவுள் விரும்புகிறார். கிறிஸ்தவர்களும் அப்படி செயல்பட்டால் கடவுள் பெருமைப்படுவார். நம்முடைய வாழ்க்கை அது நலமானதாக இருக்கும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.